வணக்கம் நம்பிக்கை. ஏன், எதற்கு, எப்படி? அதாவது இந்த மாதிரியான கேள்விகளை நமக்குள்ள கேட்கும் பொழுதுதான் அறிவியல் ரீதியான உண்மைகள் நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரியான பல அறிவியல் ரீதியான உண்மைகளை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், முதல்ல ஒரு கேள்வி என்னன்னா, புலிகளுடைய தோல்ல ஏன் வரிகள் இருக்கு சார்?
புலிகள் கேட் ஃபேமிலின்னு சொல்லுவோம், பூனை குடும்பத்தை சேர்ந்த ப்ரீடேட்டர்ஸ். புலிகளின் உடல் ஒரு வெளிர் மஞ்சள் நிறத்தில் கருப்பு கோடுகள் கொண்டதா இருக்கு. இந்த கருப்பு கோடுகள்ங்கிறது அவற்றின் ரோமங்கள் மட்டும் இல்லை, அந்த ஹேரை ரிமூவ் பண்ணீங்கன்னா கூட தோல்லையும் அந்த கருப்பு கோடுகள் இருக்கு. இது வந்து உண்மையில ஒரு அவற்றுடைய எவல்யூஷனுடைய ஒரு பகுதி, அவற்றுடைய பரிணாம வளர்ச்சி. அதிலே இது ஒரு பார்ட்டாக இருக்கு. முக்கியமாக ஒரு மறைந்து கொள்ளக்கூடிய திறன், அதாவது ஒரு கேமஃப்ளேஜிங் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஸோ ஒரு புல்வெளியில் ஒரு புலி வருதுன்னு சொன்னால் ஒரு புல்லுக்கிடையிலே அது இருக்கும்போது அது வித்தியாசமாகவே தெரியாது. ஒரு புல்லோட ஒரு பார்ட் மாதிரி அந்த கருப்பு கோடுகள் இருக்கிறதுனால ஸோ இரைகள் வந்து அவற்றை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஈஸியாக வேட்டையாடுவதற்கு இது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ அப்படி ஒரு தேவையினால அந்த எவல்யூஷன் நடந்திருக்கு. மான்கள், காட்டெருமைகள், மயில்கள், பன்றிகள் போன்ற விலங்குகளை புலிகள் வேட்டையாடுவதற்கு அந்த அவற்றின் தோலில் உள்ள இந்த கேமஃப்ளேஜிங் ஸ்ட்ராட்டஜி உதவுது. ஸோ மறைந்திருந்து தாக்குவதற்கு பயன்படக்கூடிய ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சி கூறு தான் இந்த புலிகளின் தோலில் காணப்படும் கருப்பு கோடுகள்.
ஸோ வை அப்படின்ற பகுதியை இப்போ நம்ம முடிச்சிருக்கோம். வாட் பகுதிக்கு போகலாம். பொதுவா மனிதர்களுக்கு வந்து தூங்குவதற்கு எட்டு மணி நேரம் வந்து சரியானது அப்படின்றோம். ஆனா விலங்குகள்ல வந்து சில விலங்குகள் பாத்தீங்கன்னா நீண்ட நேர உறக்க நிலைக்கு வந்து போறாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
நீங்கள் கேட்ட நீண்ட கால உறக்கம், சில மாதங்கள் நீடிக்கக்கூடிய ஒரு உறக்கம் சில குறிப்பிட்ட விலங்குகள்ல இருக்கு. கரடிகள், அணில்கள், தவளைகள், சில பாம்புகள், இவையெல்லாம் இந்த நீண்ட கால உறக்கத்துக்கு போகுது. ஹைபர்நேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த ஹைபர்நேஷன் பண்ணக்கூடிய விலங்குகள் சில குறிப்பிட்ட வகை விலங்குகள். இதற்கு மிக முக்கியமான காரணம் உணவு பற்றாக்குறையை சமாளிக்க. குறிப்பிட்ட காலங்களில், குறிப்பாக குளிர்காலத்தில் தங்களுக்கு ஏற்படக்கூடிய உணவு பற்றாக்குறையை சமாளிப்பதற்காக இந்த நீண்ட உறக்க உத்தியை இந்த விலங்குகள் கையாளுகின்றன. உணவு பற்றாக்குறையை சமாளிப்பது போலவே வெப்பநிலை சமப்படுத்துகிற ஒரு ஒரு டாஸ்க் ஒர்க். ஸோ ஒரு குளிர்ந்த சூழலில் உடல் உடலில் வந்து வெப்பத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஸோ ஒரு நீண்ட உறக்கத்துக்கு செல்வதன் மூலமாக ஸோ இந்த வெப்பத்தை சரி செய்வதற்கே நிறைய சக்தியை செலவிடுவதற்கு பதிலாக அந்த ஓய்வின் மூலமாக அந்த சக்தியை இந்த விலங்குகள் சேமித்துக் கொள்கின்றன.
Fine sir. ஆனா இந்த நீண்ட உறக்க நிலைக்கு செல்லக்கூடிய சில முக்கியமான விலங்குகள்லாம் என்னென்ன சார்?
முக்கியமாக கரடிகள் ஐந்து முதல் ஏழு மாதங்கள் இந்த ஹைபர்னேஷனுக்கு போயிடும். அணில்கள், குறிப்பாக ஆர்க்டிக் அணில்கள், இவை வந்து ஏழு முதல் எட்டு மாத காலம் வரை ஆழ்ந்த உறக்கத்துக்கு ஹைபர்னேஷனுக்கு போகுது. வௌவால்கள் வௌவால்கள் வந்து மூன்று முதல் ஆறு மாதங்கள் வரை ஹைபர்னேஷனுக்கு போகுது, நீண்ட உறக்கத்துக்கு போகுது. முள்ளெலிகள் முள்ளெலிகள் வந்து நான்கு முதல் ஆறு மாதங்கள் வரை நீண்ட உறக்கம் ஹைபர்னேஷனுக்கு போயிடுது. பாம்புகள், சில வகை பாம்புகள் மூன்று முதல் ஐந்து மாதங்கள் வரை நீண்ட உறக்கத்துக்கு போகுது. இதை வந்து யூஸ்வலாக ப்ரூமேஷன் அப்படின்னு சொல்லுவோம், ப்ரூமேஷன் பீரியட். ஸோ இப்படி பல்வேறு விலங்குகள், இந்த குறிப்பிட்ட வகை விலங்குகள் பெரும்பாலும் குளிர்காலத்தில் நீண்ட உறக்கத்துக்கு செல்வது, ஹைபர்னேஷனுக்கு போகிறதுங்கிறது ஒரு ஒரு இயற்கை அமைவு.
Fine sir. அப்போ இந்த மாதிரி ஹைபர்னேஷன்ல விலங்குகள் இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான உடல் இயக்க சக்தியை வந்து எப்படி அந்த விலங்குகள் சமாளிக்கின்றன?
இந்த ஹைபர்னேஷனுக்கு போகக்கூடிய விலங்குகள் எல்லாமே அந்த நீண்ட உறக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதிக உணவை சாப்பிட்டு, குறிப்பாக அவற்றை கொழுப்பாக மாற்றி தங்கள் உடலில் சேமித்துக் கொள்கின்றன. அது மட்டுமல்ல, நீண்ட உறக்கத்தில் இருக்கும்போது இந்த விலங்குகள் இவற்றினுடைய மெட்டபாலிசமும் ரொம்ப குறைவாக இருக்கும். குறிப்பாக ஒரு கரடி ஒரு நிமிடத்துக்கு அதனுடைய இதய துடிப்பு வழக்கமாக ஐம்பது முதல் அறுபது துடிப்புகள் இருக்குதுன்னா, இந்த நீண்ட உறக்கத்தில் இருக்கும்போது வெறும் பத்து இதய துடிப்புகள் தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய மெட்டபாலிசம் குறைவாக இருக்குது. அதனாலே அவற்றினுடைய சக்தி தேவையும் குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சில விலங்குகள், இந்த ஹைபர்னேஷனுக்கு போகக்கூடிய சில விலங்குகள், இப்போ ஆறு மாதம் ஹைபர்னேஷன் சொன்னால் அதில் சில குறிப்பிட்ட நேரங்களில் எழுந்து உணவு உண்டு விட்டு மீண்டும் தூங்கக்கூடிய ஒரு இயல்பும் நடக்குது.
Fine sir. அடுத்ததா ஹவு இந்த பகுதிக்கு வருவோம். எப்பவுமே கருமேகங்கள் கூடும் போதும் இல்லாட்டி மழைக்கு முன்னாடி வந்து வானவில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளும் பார்ப்போம். ஆனா இதுக்கு அறிவியல் ரீதியான ஒரு காரணம் இருக்கும்ல, எப்படி அந்த வானவில் வந்து உருவாகுது, அதுவும் ஏன் பர்டிகுலரா அந்த வளைவு ஷேப்ல வந்து அது வருது சார்?
வானவில் என்பது ஒரு அழகிய இயற்கை நிகழ்வு. வானவில் உருவாக வேண்டும் என்றால் ஒரு குறிப்பிட்ட சூழல் வேண்டும். ஒன்று, மழை பெய்து குட்டி குட்டி மழை துளிகள் வானில் இருக்க வேண்டும். அதன் பின்புறத்தில் சூரிய ஒளி விழ வேண்டும். ஸோ அப்படி இந்த ரெண்டும் அஷோர்டாக இருக்கும்போது என்ன நடக்குன்னா, அந்த மழை துளிகள் குட்டி குட்டி அந்த உருண்டையான துளிகளில் அந்த சூரிய ஒளி பட்டு தான் இந்த வானவில் உருவாகுது. இந்த நிகழ்வில் அறிவியல் ரீதியாக நான்கு விஷயங்கள் நடக்குது. ஒன்று, ஒளியின் விலகல் ரிஃப்ராக்ஷன், அடுத்து சிதறல் டிஸ்பர்ஷன், பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன், மீண்டும் விலகல் ரீ ரிஃப்ராக்ஷன். இந்த நான்கு விஷயங்கள் நடக்கும்போது தான் இந்த வானவில் தோன்றுது. முதலில் சூரிய ஒளி இந்த மழைநீர் உருண்டைகளில் படும்போது ரிஃப்ராக்ஷன், ஒளியின் விலகல் நடக்குது. அடுத்து சூரிய ஒளி, வெள்ளை நிற ஒளி இந்த மழைநீர் உருண்டைகளில் பட்டு டிஸ்பர்ஷன் ஆகுது. டிஸ்பர்ஷன் ஆகும்போது தான் அந்த ஒளியின் ஏழு வண்ணங்களில் சிதறடிக்கப்படுது. அடுத்து இன்டர்னல் ரிஃப்ளெக்ஷன் சொல்கிறோம். அந்த மழைநீர் உருண்டைகளில் உள்ளே சென்ற ஒளி அதன் பின்புறமும் பட்டு பிரதிபலிக்கிறது. அடுத்து அந்த மழைநீர் உருண்டைகளில் இருந்து ஒளி மீண்டும் விலகுகிறது, ரீ ரிஃப்ராக்ஷன். ஸோ இந்த நான்கு ப்ராசஸும் நடக்கும்போது ஒரு தெளிவான ஏழு வண்ணங்கள் கொண்ட வானவில் நம் கண்களுக்கு தோன்றுகிறது. மழைத்துளிகள் உருண்டையாக இருப்பதால் இந்த மழைத்துளியில் பட்டு விலகும் ஒளி ஒரு குறிப்பிட்ட சுமார் நாற்பது டிகிரி வளைவில் அது உருவாகுது. நம்ம கண்ணுக்கு தோன்றுகிறதும் அந்த நாற்பது டிகிரி வளைவில் தோன்றுகிறது. எல்லா துளிகளிலும் இந்த ஒரே மாதிரி வளைவு ஏற்படுவதால் நம்முடைய கண்களுக்கு ஒரு வட்ட வடிவ வானவில் தோன்றுகிறது. உண்மையில் இந்த வட்டம் வந்து ஒரு முழுமையான வட்டம். ஆனால் நாம் பூமியின் மேற்பரப்பிலிருந்து பார்க்கும்போது அதனுடைய அடிப்பாகத்தை பார்க்க முடியாது. அதனால் வளைந்த வில் போன்ற ஒரு தோற்றத்தை நாம் பார்க்கிறோம். இந்த அழகிய வானவில் விப்ஜியார் என்ற ஏழு வண்ணங்களின் கலவை நமக்கு தென்பட வேண்டும் என்றால் மிக முக்கியமான விஷயம், ஒரு மழை பெய்து மழை துளிகள் வானத்தில் இருக்க வேண்டும். அதன் பின்புறத்தில் சூரிய ஒளி இருக்க வேண்டும். பெரும்பாலும் மாலை காலை வேளைகளில் இந்த வானவில் தோன்றுவதை, இந்த அழகிய காட்சியை நாம் பார்க்கிறோம்.
ஃபைன் சார், ஏன் எதற்கு எப்படி சீரீஸ்ல நிறைய அறிவியல் ரீதியான உண்மைகளை நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.